வணக்கம் மக்களே, நம்ம இன்றைக்கி வந்திருக்கிற இடம் பாருங்களேன், சொர்க்கம்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு அருமையான இடம். நம்ம ECRல இந்த மாதிரி ஒரு இடமான்ற மாதிரி இருந்தது. அவ்வளவு சூப்பராக இருந்தது. மினி கோவானே சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த ஸ்பாட் வந்து சரியான ஸ்பாட்டு. நிறைய பேருக்கு வந்து இந்த இடம் வந்து இது தெரியாமையே இருக்குது இன்னும். இங்கே வந்து மீன்லாம் பார்த்தீங்கன்னா செம்ம கம்மியாக இருக்கும் மீனோட ரேட்லாம். நான் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சொல்லியிருந்தேன் போன வாரமே, நான் வந்து ஒரு குப்பத்துக்கு போய் வீடியோ எடுக்க போகிறேன், அருமையான குப்பம். அந்த குப்பம் தான் இது. இந்த குப்பம் லொக்கேஷன் எங்கே இருக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா கரெக்டாக முட்டுக்காடுக்கும் எம்ஜிஎம்க்கும் நடுவில் தான் இந்த குப்பம் இருக்குது. நீங்கள் கோவளத்துலேருந்து வந்தீங்கன்னா கரெக்டாக முட்டுக்காடை தாண்டினவுடனே ஒரு 2 கிலோமீட்டரில் இந்த ரூபி ஹோட்டல் அப்படின்னு இருக்கும். அதுக்கு ஆப்போசிட்டில் தான் வந்து கரிகாட்டு குப்பம்னு ஒரு போர்டு இருக்கும். அந்த போர்டில் ஸ்ட்ரைட்டாக நீங்கள் வாங்க. அதுவே நீங்கள் மாயாஜால் சைட்லேருந்து வந்தீங்கன்னா காணாத்தூர் போலீஸ் ஸ்டேஷன் அதை தாண்டின உடனே ஃபஸ்ட்டு லெஃப்ட்டு திரும்பின உடனே நம்ம வந்து நேராக அந்த பீச்சுக்கு தான் போவோம். இன்றைக்கே பார்த்தீங்கன்னா இந்த இடம் தெரியாது. ஒரு சப்ஸ்கிரைபர் சொன்னார், நம்ம குப்பத்தில் வந்து வீடியோ எடுத்து போடுங்க, அங்கே வந்து மீன் ரேட்லாம் ரொம்ப கம்மியாக இருக்குன்னு சொன்னார். அதனால் வந்தேன். வந்தால் மாதிரியே பார்த்தீங்கன்னா மீன் ரேட்லாம் ரொம்ப கம்மியாக இருந்தது. நான் வந்து இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணால் மூசாக பாருங்கள், உங்களுக்கே தெரியும் மீன் ரேட்லாம் எப்படி இருக்குது அப்படின்றத. இடம் பார்த்தீங்கன்னா அப்பா வேறு லெவலில் இருக்குங்க. வந்தீங்கன்னா நல்லா ஒரு என்ஜாய்மெண்ட் பண்ணிட்டு போகலாம். நீங்கள் மீன் வாங்கலாம், விளையாடலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். இங்கே அவ்வளோ ஒரு அருமையான ஒரு இடம். இவ்வளோ நாள் நான் மிஸ் பண்ணிட்டேன்ட்டு ரொம்ப ஃபீல் பண்ணேன். நீங்கள் ஒரு வாட்டி வந்து பாருங்கள், உங்களுக்கே தெரியும். ஃபோட்டோ ஷூட்டுக்கெலாம் சரியான ஒரு ஸ்பாட்டுங்க இது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வாட்டர் ஸ்கர்ட்டிங்கு, அதுக்கப்புறம் ஃபோட்டோ ஷூட், வெட்டிங் ஃபோட்டோ ஷூட்ஸ்லாம் செம்மையாக போயிட்டு இருந்தது. இங்கே வந்து மக்கள் நிறைய பேருக்கு வந்து இந்த இடம் தெரியவே கிடையாது, தெரியவே இல்லை, நிறைய பேருக்கு தெரியவே இல்லை. மீன்லாம் வந்து வாங்கிறதுக்கே ஆள் கிடையாது பார்த்துங்க, காலியாகவே இருந்தது. நம்ம போனால் எந்த மீன் வேணுமோ நம்ம வாங்கிக்கலாம். இன்றைக்கி சண்டே, கூட்டமே இல்லை பாருங்கள், எவ்வளோ காலியாக இருக்குது பாருங்கள். இந்த கார் இங்கே நிற்கிற அந்த கூட்டம் ஃபுல்லாகவே வந்து இந்த ஸ்கர்ட்டிங்கு, ஃபோட்டோ ஷூட்டு, அதுக்கு தான். மீன் வாங்குறதுக்கு கூட்டமே இல்லை. நீங்களே பாருங்கள் மீனோட ரேட்லாம் எப்படி இருக்குது அப்படின்ற வீடியோ பார்க்கலாம். அப்படியே நம்ம சேனலுக்கு இப்போ நீங்கள் முதல் தடவை வரைக்கும் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா போட்லாம் வர ஆரம்பிக்கல, இனிமேல் தான் போட்லாம் வரும். ஆனால் இன்றைக்கி வந்து சண்டே மாதிரியே தெரில. நம்ம கோவளத்தில் அந்த சைட்லாம் பார்த்தீங்கன்னா சண்டே எவ்வளோ கூட்டமாக இருக்கும், பரபரப்பாக இருக்கும். இங்கே வந்து சுத்தமாக கூட்டமே இல்லை. இப்போ தான் வந்து ஒரு போட்டு வருதுன்னு நினைக்கிறேன். அங்கே வருது தூரத்தில் பாருங்கள். இனிமேல் தான் ஒரு ஒரு போட்டாக வர ஆரம்பிக்கும். இப்போ அந்த போட் வருது. அந்த போட்டில் வந்து என்னென்ன மீன்லாம் வருதுன்னு பார்க்கலாம். அவர்கிட்ட போய் கேட்போம் மீன் ரேட்லாம் எப்படி இருக்குது அப்படின்றத. சொன்னால் நம்ப மாட்டீங்க, நான் வந்து 6 மணிக்கு போயிட்டு 12 மணி வரலும் அந்த குப்பத்தில் தான் இருந்தேன். அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்தது. நான் போன அன்றைக்கி வெயிலே இல்லை, கிளைமேட் வந்து சூப்பராக இருந்தது. நல்லா என்ஜாய் பண்ணேன். போட்டு வந்துடுச்சு. அங்கே பார்த்தீங்கன்னா ஒருத்தரும் இல்லை, நம்ம தான் ஃபஸ்ட் ஆள். போயிட்டு என்னென்ன மீன் வந்துருக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. யாரும் பாருங்கம்மா, எவ்வளோண்ணா மொத்தமாக? என்ன மீன்லாம் இருக்குது இதில்?
பாறை மீன் இருக்குது, கல் மீன் இருக்குது, சங்கரா மீன், ரெண்டு பாறை.
இந்த போட்டில் பார்த்தீங்கன்னா எறா, அதுக்கப்புறம் பாறை மீன், சங்கரா மீன், அதுக்கப்புறம் சின்ன சின்ன மீன்லாம் இருந்தது. மொத்தமாக சேர்த்து வந்து 1000 ரூபான்னு சொன்னார். ரொம்ப கம்மியான ரேட்டு தான். நம்ம வந்து 800 ரூபாய் கேட்டால் கூட கொடுத்துருவாங்க. நம்ம வீடியோ எடுக்கிறன்றதுனால நம்ம வாங்கலை. 7:30 மணிக்கு மேலே தான் வரும்.
நாங்கள் அன்றைக்கி ஒரு நாள் வந்து கேட்டு போனோம், 5 மணிலாம் வந்துருப்பா அப்படின்னு. அன்றைக்கி ஒரு நாள் 8 மணிக்கு வந்தான்.
ஆமாம்.
அவர் பாவம் துடுப்புல போயாரு.
இந்த போட்டு தான் ஃபஸ்ட்டு வந்தது, சின்ன கட்டு மரத்தில் வந்தது. இந்த மொத்த மீன் 300 ரூபா தான். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்னோண்டு வஞ்சர மீன், அதுக்கப்புறம் சின்ன சின்ன மஞ்சப்பாறை, அப்புறம் காரப்பொடி தான் இருந்தது. 7:30 மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு போட்டாக வர ஆரம்பிக்குது பாருங்கள். ஃபஸ்ட்டு போட்டி தான் வந்தது. இதுக்கு இது வந்து அடுத்த போட்டு. இது இனிமேல் ஒரு 6-7 போட்டு வர ஆரம்பிச்சிடும். கூட்டம் வந்து அந்த அளவுக்கு கிடையாது, கூட்டமே இல்லைன்னு தான் சொல்லலாம். இப்போ இந்த போட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சின்ன சின்ன மீன், பாறை மீன், அதுக்கப்புறம் எறா, எல்லா போட்லேயுமே எறா இருந்ததுங்க. உங்களுக்கு எறா வேணும்னா நீங்கள் வந்து இங்கே வாங்கிக்கலாம். எறா, கடல் எறா எல்லாம் பெரிய பெரிய எறா தான், சின்னதெல்லாம் கிடையாது. நீங்கள் முதல்ல வேணும்னா கூட நீங்கள் ஃபோன் பண்ணி சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு எடுத்து வச்சுருவாங்க எறா. சைஸ் பாருங்கள், என்ன சைஸ் இருக்குன்னு பாருங்கள். ஒரு எறாவும், ஒரு எறா எப்படி இருந்தாலும் ஒரு 50 கிராம்லேருந்து 75 கிராம் இருக்கும் ஒரு எறா. உங்களுக்கு கிலோ கணக்கில் வேணாலும் வாங்கிக்கலாம், பீஸ் கணக்கு வேணாலும் வாங்கிக்கலாம். இதில் பாருங்கள், ஃபுல்லாக உயிரோடையே இருக்குது மீன். எப்போ தான் பிடிச்சி வந்து லைவாக இருக்குது. இந்த பாறை மீன்லாம் உயிரோடையே இருக்குது. நம்ம வந்து ஒரு 500 ரூபாய் கேட்டிருந்தோம். எவ்வளோ மீன் போடுறாங்கன்னு பார்க்கலாம். நான் இந்த வீடியோ நடுவில் வந்து ஒரு 2 நம்பர் உங்களுக்கு தரேன், உங்களுக்கு மீனவர் நம்பரு. அந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா முன்னாடி நாளே உங்களுக்கு மீனோ இல்லைனா யாரோ அது மாதிரி எடுத்து வச்சுருவாங்க.
இது போகிறேன்.
எத்தனை மணிக்கு நான் காலைல போனீங்க?
4 மணிக்கு போகிறோம்.
4 மணிக்கா?
ஆமாம் ஆமாம், 4 மணிக்கு போயிட்டு தான் இன்னைக்கு. ஓ, நீங்கள்
டெய்லியுமே போவீங்களாண்ணா?
டெய்லி எங்களுக்கு தான் தொழில். வேறு என்ன கடை, நாங்கள் வேலைக்கு சம்பள வேலைக்கு போனால் பரவாயில்ல, இதுதான் எங்களுக்கு தொழில்.
ம்.
இருக்கோ இல்லையோ ஆனால் போய்டுவோம் 4 மணிக்கு. போகிறேன்.
ஓராவா?
ஆமாம்,
ஓகே ஓகே.
வேறு எதுக்குமே பவர் இல்லை, இதுக்கு மட்டும் தான் பவரு.
ம். நம்ம வந்து இவர்கிட்ட வந்து ஒரு 500 ரூபாய்க்கு மீனும் எறாவும் வந்து கலந்து கேட்டிருக்கோம். எவ்வளோ போடுறாருன்னு பார்ப்போம்.
ஆ யாரா யாரா நீங்கள் புடிச்சான்ட்டு யாரா எங்களை கேட்குறேன். இரு, யாரா மேலே இருந்துட்டு யாரா ஆ யாரா வரலையா?
இது எவ்வளோ இது மொத்தம்?
இது வந்துட்டு ஒரு 700 ரூபா சொல்லுவோண்ணே.
எறாவும் பாறையும் சேர்த்து
ஆமாம்,
எவ்வளோண்ணா தருவீங்க?
அப்படி கொடுக்குற விலையா அப்படியே நம்ம நம்பிக்கை வாங்குறவங்களா இருந்தால் ஒரு 500 ரூபா 550 ரூபா கையில் வாங்கிக்குவோம்.
500 ரூபா.
ஆமாம், மேக்ஸிமம் 500 ரூபா கம்மி தர மாட்டோம்.
500 ரூபா தர மாட்டேன்,
ஆமாம், மற்ற ஊரில் போனால் வந்துட்டு அதிகமாக இருக்கும், அதிகமாக இருக்கும்.
அதிகமாக தான் இருக்கும்.
நம்ம ஊரில் மற்ற ஊரோட கம்மியாக தான் இருக்கும்.
சரிங்கண்ணா.
நம்பி வந்து வாங்கிட்டு போவாங்க இங்கே.
எப்போ வந்தாலும் கிடைக்கும்.
எப்போ வந்தாலும் கிடைக்குண்ணே. இதோட தொழில் நல்லா தான் நடக்கும் இதோட.
ஆ ஆ ஆ சரிண்ணா சரிண்ணா.
ஆமாம்.
இது எவ்வளோ தரட்டை ஒன்று எவ்வளோ சொல்லுவீங்க?
கரெக்டாக ஒரு 4 தரட்டை வச்சா ஒரு 1500 2000 ரூபாய் சொல்லுவார்.
4 தரத்தை நல்லா சைஸாக பெருசாக தான் இருக்குது.
ஆமாம்.
ஆ, இது ஒன்று தான் இருக்குது. ஒன்று எவ்வளோ தருவீங்க?
ஒரு 300 ரூபாயிலேருந்து 350 ரூபா கொடுக்குற அளவுக்கு ரேட்டு.
நல்லா லைவாகவே இருக்குதுல்ல மீன், உயிரோட இருக்குது.
ஆ, உயிரோட இருக்குது. ஆ,
இந்த மீன் காட்டு, இந்த மீன் காட்டு.
வவால் வவால்.
நீங்கள் இங்கே வந்து மீன் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா காலையிலே வந்துருங்க. ஒரு 6:30லேருந்து 7 மணிக்குள்ளே வந்துருங்க. அப்போ போட்டு வர ஆரம்பிச்சிடும். வந்தவொடனே நீங்கள் மீன் வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு கம்மியான ரேட்டில் வாங்கிடலாம் நீங்கள். அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு 8, 8:15க்கெல்லாம் வந்து ஏலம் விடுறதுக்காக எடுத்துன்னு போயிடுவாங்க அவங்க. அங்கே ஏலம் விடுறதுக்கு எடுத்துன்னு போயிட்டாங்கன்னா நம்ம அங்கே வாங்க முடியாது. வியாபாரிங்க தான் அங்கே வாங்குவாங்க. அங்கே வியாபாரிங்க வாங்கிட்டாங்கன்னா நம்ம வந்து வியாபாரிங்கிட்ட இருந்து வாங்குற மாதிரி ஆகிடும். அதனால் நீங்கள் வந்து காலையில் கொஞ்சம் சீக்கிரமாக வந்துட்டிங்கன்னா நம்ம கம்மியான ரேட்லேயே வாங்கிட்டு போயிடலாம்.
தாராளமாக வாங்கிக்கலாங்க.
அண்ணா எவ்வளோ நேரம்?
எவ்வளோண்ணா வேணும்?
500 ரூபாய்க்கு எத்தனை நேரம்? 500 ரூபாய்க்கு
500 ரூபாய்க்கு 27.
அவர் அதனால கேளுங்க. ஓனர் அவர் தானா?
நீ தானே ஓனரு?
எத்தனைண்ணா?
நான் ஓனர் அவர் தானா?
ரிசைன் பண்ணிட்டீங்களா? இதில் போயிடுங்க.
இந்த எறா பார்த்தீங்கன்னா வந்துட்டு 1 கேஜிக்கு வந்து 25 பீஸ் வரும்.
ஒரு கேஜிக்கு வந்து 25.
25 பீஸ் வரும். ஒரு கேஜி இங்கே பார்த்தீங்கன்னா வந்து 550 போகுது. ஸோ நீங்கள் வந்துட்டு வெளியே போய் வாங்கினீங்கனாக்கா உங்களுக்கு 750 800 அப்படி வரும்.
கிலோவில் வாங்குறது பீஸ் கணக்கான
பீஸா வாங்க, பீஸா எவ்வளோ தருவீங்களா?
ஆ, கொடுப்போம்.
பீஸ்னா எவ்வளோ? எத்தனை பீஸ் தருவீங்க 500 ரூபாய்க்கு?
30 ரூபா வந்து ஒரு பீஸ் வரும்.
கிலோ கணக்கான ரேட் அது.
ஒரு பீஸ் வந்து 30 ரூபா.
அவர் போட்டது கம்மியாக போட்டாருண்ணா. அவர் ஏன்னா அவர் யாருன்னு தெரியல, அவர் சும்மா வாயில் சும்மா போறாரு.
இறாலாம் வந்து கிலோ கணக்கு.
ஆமாம்,
ம்.
பட் கிலோவில் வாங்குறது தான் வந்து பெனிஃபிட்டு.
ஆ ஆ.
ஏலத்தில் வாங்கணும்னா 1000 ரூபாய் ரேட்டுக்கு போவோம் இறா.
ஏலம் எங்கண்ணா விடுவாங்க?
நீங்கள் வந்து பார்க்குறீங்களா? இங்க வாங்க. அது எவ்வளோ மேக்ஸிமம் தான் போகும்? அது 6 7 போகும். 7000 ரூபாய்க்கு போகும்.
இங்கே இருக்க மீனவர்கள் எல்லாமே தங்கமானவங்களாக இருக்காங்க. அவ்வளோ பாசமாக இருக்காங்க தெரியுமா? நான் வந்து காலையில் போயிட்டு மத்தியானம் வரல இருந்தேன்னு வச்சுங்களேன், அவ்வளோ ஜாலியாக பேசுனாங்க. மூஞ்ச சிடு சிடுன்னு காட்டுறது அந்த இதெல்லாம் கிடையாது. நம்ம மீன் எடுத்து பார்த்தாலும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. சில இடத்துலலாம் திட்டுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரிலாம் என் கிடையாது. நீங்கள் தைரியமாக வரலாம். இங்கே தைரியமாக வந்து நீங்கள் மீன் வாங்கலாம், கம்மியான ரேட்டில் வாங்கலாம். உங்களுக்கு மீனாக தேவைப்படுதுன்னா நான் சொன்ன போல் முதல்ல வந்து நீங்கள் ஃபோன் பண்ணி சொல்லிவிடுங்க அவங்ககிட்ட. உங்களுக்கு பக்காவாக மீன்லாம் எடுத்து வச்சுருவாங்க. பெரிய மீன் வேணாலும் சொல்லலாம், சின்ன மீன் வேணாலும் சொல்லலாம், எறா வேணாலும் சொல்லலாம், நண்டு வேணாலும் சொல்லலாம். எல்லாமே இங்கே கிடைக்குது, கம்மியான ரேட்டில் கிடைக்குது. நம்பிக்கை இல்லைன்னா ஒரு வாட்டி நீங்கள் வந்து பாருங்கள், உங்களுக்கே தெரியும்.
இப்போ டிஸ்பிளேல பார்த்தீங்கன்னா ஒரு 2 நம்பர் தரேன் உங்களுக்கு, நரேஷ் பரமசிவம் அப்படின்ட்டு. உங்களுக்கு மீன் தேவைப்பட்டதுன்னா அவங்கள நீங்கள் காண்டாக்ட் பண்ணீங்க, உங்களுக்கு பக்காவான மீனாக ஃப்ரெஷ்ஷாக எடுத்து வச்சுருவாங்க. உங்களுக்கு எறா வேணும்னா சொல்லிவிடுங்க, நண்டு வேணும்னாலும் சொல்லிவிடுங்க, மீன் வேணாலும் சொல்லிவிடுங்க, எது சொன்னாலும் எடுத்து வைப்பாங்க. முன்னாடி நாளே சொல்லிவிடுங்க, சரிங்களா? நீங்கள் இவங்ககிட்ட சொல்லிட்டீங்கன்னா காலையில் சீக்கிரமாக போயிடுங்க. 7 மணிக்கு 7:30க்கெல்லாம் போயிடுங்க. லேட்டாக மட்டும் போயிடாதீங்க. லேட்டாக போயிட்டீங்கன்னா கண்டிப்பாக மீன் கிடைக்காது, ஏலத்துக்கு எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
முன்னாடியே கிளம்பிடுவாங்க உங்களுக்கு முன்னாடியே.
அதான் ஒரு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடி போவோம். 2 போட்டு கம்பல்சரி போயிருக்கு, 3 போட்டு. இன்னும் 20 நிமிஷம் வந்துடுவாங்க.
சரி, நண்டு எதுவும் கிடைக்குமா?
தெரியுது பார்த்தீங்களா போட்டு அவங்களாம் ஓடிடுறாங்க.
சரி அண்ணா, நண்டு எதுவும் இருக்கா?
நண்டு இல்லைப்பா, அந்த நண்டு ஒரு 2-3 தான் இருக்கும்.
சரி, அது மட்டும் கொடுங்க. அந்த மாதிரி அது
இல்லை, நண்டு இல்லை. நான் இருந்தவே.
மணி பார்த்தீங்கன்னா இப்போ 8:15 ஆக போகுது. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து ஏலத்துக்கு எடுத்துகிட்டு போயிடுவாங்க எல்லா மீனும். இங்கே வந்து மக்கள் அதிகமாக இருந்தாங்கன்னா வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க எல்லாருமே. மக்கள் இன்றைக்கி இல்லைன்றதுனால இன்றைக்கி ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை, இன்றைக்கே வந்து மக்கள் அதிகமாக இல்லை. நிறைய பேருக்கு தெரியல இந்த இடம். உண்மையாலுமே வந்து இந்த இடத்துல வந்து மீன் ரேட்லாம் ரொம்ப கம்மியாக தாங்க இருக்குது. நீங்கள் ஒரு வாட்டி வந்து பாருங்களேன், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். நான் சொன்னாலும் நம்ப மாட்டீங்க. நீங்கள் ஒரு வாட்டி வந்து பாருங்கள். அவ்வளோதான், இதான் லாஸ்ட்டு போட்டு. லாஸ்ட்டு போட்டும் வந்துடுச்சு. இப்போ வந்து என்ன பண்ணுவாங்கன்னா எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிடுவாங்க, ஏலத்துக்கு எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஏலத்துக்கு எடுத்துகிட்டு போய் ஏலத்தில் விட போகிறாங்க. அங்கே போயிட்டு நம்ம ஏலம் என்ன என்ன ரேட்லாம் போகுதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒருத்தர் வாங்குறாரு பாருங்களேன், பீஸ் கணக்கில் வாங்குறாரு. 500 ரூபா ஒரு கிலோ 500 ரூபா. 21 வந்து 22 பீஸ் வந்து இறா வரும், 500 ரூபா. ஒரு கிலோ 500 ரூபான்றது கம்மி தான், என்னை பொறுத்தவரையிலும் கம்மி தான். ஏன்னா காசிமேட்லேயே பார்த்தீங்கன்னா இந்த ரேட்டு தான் விற்கிது, 450லேருந்து 500 ரூபா தான் இந்த மாதிரி பெரிய இறாவே. இப்போ நம்ம வந்து ஏலக்கூடத்துக்கு வந்தாச்சு. இப்போ தான் வந்து ஒரு மீனை எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க பாருங்கள். அந்த கரெக்டாக அந்த தெரு முனையில் போனவொன்னா உங்களுக்கு வந்து அந்த ரஷ்ஷாக இருக்குல்ல, அங்கே திரும்ப லைனாக அடுக்கி வச்சுருவாங்க. இங்கே தான் ஏலம் விடுவாங்க ஒருத்தர் ஒருத்தராக. அங்கே போய் பார்ப்போம் மீனோட ரேட்லாம் எப்படி போகுது.
500, 550, 600, 650, 700, 750, 800, 850, 2000, 2000, 2050, 2100, 150, 200, 250, 200, 300, 2300, 350, 2400, 2400, 450, 450, 500, 2500, 550, 600, 2600, 2650, 2650, 700, 2700, 2700, 2700, 2700, 750, 750.
2000 ரூபா விடு. 100 ரூபா விடு. 300 ரூபா விடு. 400 ரூபா விடு. 500 ரூபா விடு. 50 ரூபா விடு.
நீ கேட்குறியா?
தூக்கு.
750, 750, 2750, 2750, 2750.
ஓடா குடிக்கிற.
மீன்லாம் பொறுக்கி இந்த பக்கம் போகும்.
மணி
6000, 6000, 6500, 7000, 7000, 7100, 7200, 7200, 250, 8000, 8000, 8000, 8100, 8150, 200, 500, 8500, 600, 700, 850, 800, 8900, 9000, 9000, 9000, 9000, 9100, 150, 200, 9300, 9300, 9400, 450, 450, 500, 9600, 9600, 700, 9700, 9700, 9700, 9700, 9700, 9700.
500 ரூபா. 200 ரூபா விடு. 8,000 ரூபா.
என்னடா வாக்கு சாவடியா எதுக்கு சொல்கிறேன்?
குமரன் வரானா? காணாமல் கொடுத்தாரு நாலு காணாமல்.
2000, 2000,
50 ரூபா விடு, 50 ரூபா விடு, 50 ரூபா விடு,
2500, 600,
மீன் கடிச்சிட்டு இருக்குது.
50 ரூபா விடு, 50 ரூபா விடு, 50 ரூபா விடு, 50 ரூபா விடு, 200 ரூபா விடு.
600, 650, 700, 2700, 750, 800, 850, 3000, 3050, 3100, 150, 3200, 250, 300, 3350, 3400, 450, 500, 550, 600, 650, 3650, 650, 700, 3750, 3800, 3800, 900, 3950, 4000, 4050, 4050, 4050, 4100, 150, 4150, 4200, 4250, 4250, 300, 4000.
300 ரூபா விடு. காலா கிடக்கு மேலே வச்சு. 50 ரூபா விடு, 50 ரூபா விடு, 50 ரூபா விடு, 50 ரூபா விடு, 50 ரூபா விடு.
இருக்குது. அது வெறும் ஓரா தாங்குது. ஓரம் வேணான்னாக்கா எப்படி? விட்டதே ஓரா தான். அவ என்ன பண்ணுவா?
ஏழை விடா நீ.
2000, 2000, 2100,
100 ரூபா விடு,
500 ரூபா விடு,
2500, 2500,
50 ரூபா விடு.
600 ரூபா விடு, 700 ரூபா விடு, 800 ரூபா விடு, 900 ரூபா விடு, 3000 ரூபா விடு, 50 ரூபா விடு,
2000, 700, 700, 800, 800, 900 ரூபாய், 3000, 3050, 3100, 3100, 150, 3200,
கேளு கேளு, கோபி வேலை கேளு.
200 ரூபா விடு.
3250, 300, 3350, 3350, 400, 3450, 500, 550, 600, 3600, 650, 700, 3750, 3750, 500, 850, 900, 900, 4000, 4000, 4050, 4050, 4050, 4050, 4100, 150, 4150, 4150, 200, 250, 250, 4250, 300, 4350, 4350, 4400, 4400, 4450, 4450, 4400, 500, 4500, 4500, 600, 600, 650, 650, 700, 4700, 4700, 800, 4800, 4800, 4800, 4800.
இன்னொரு ஆட்டோ அம்மா, இன்னொரு ஆட்டோ கோவல் ஆட்டோ ஒன்று.
ஒரு கொடுக்க மாட்டேன். இந்த அன்றைக்கி எடுத்து ரெண்டு காலம் எடுத்துருவாங்க. மேலே ஒன்று பெருசாக வச்சு
5000, 5000, 5000, 5500, 5600, 650, 700, 5750, 800, 900, 6000, 6000,
50 ரூபா, 50 ரூபா, 500 ரூபா விடு. 50 ரூபா, 50 ரூபா விடு. 50 ரூபா விடு.
பயமா
6050, 100, 150, 200, 200, 6200, 300, 350, 6350, 400,
50 ரூபா விடு.
இது ஃபஸ்ட்டு ஒரு
450,
7000 விடு.
காலாக கொஞ்சம் இருக்கும்.
7000, 7000, 7100, 150, 7150, 200, 250, 300, 7300, 350, 350, 400, 450, 500, 550, 7550, 600, 7600, 650, 7700, 700, 7750, 7750, 7750, 800, 850, 900, 7900, 8000, 8000, 8000, 8100, 8100, 8100, 150, 8150, 8200, 8200, 8200, 250, 300, 8400, 8400, 8450, 450, 500, 8500, 550, 550, 8600, 8600, 8650, 8650,
கேளு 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 கேளு. யாரு
டெய்லியும் வந்து விடுவாங்களா?
8700, 8700, 850, 750, 800, 8800, 900, 900, 900, 9000, 9000, 9000, 9000, 9000, 9000, 4000, 5000, 5100, 5500, 6000, 6000, 6100, 6500, 6500, 6600, 600, 700, 750, 800, 900, 6900, 7000, 7100, 150, 200, 7200, 250, 300, 350, 7350, 400, 7400, 450, 500, 7500, 7550, 7600, 7600, 7650, 700, 750, 7750, 7750, 800, 850, 900, 7900, 7900,
5000 ரூபா விடு. 50 ரூபா, 500 ரூபா விடு. 6000 ரூபா. 500 ரூபா விடு. 7000. 400.
எடு எடு கேளு கேளு கேளுடியா
7900, 8000, 8050, 8100,
கேள்றி.
8100, 8100, 8100, 8150, 8150, 8150, 8200, 8200, 8200,
ஹலோ, ஒரு 10 மணி சுரேஷ், நான் வெளியே மீன் வாங்க வந்துங்க. 10 மணிக்கு நாங்கள் வந்து கால் பண்ணட்டுமா?
எடுத்து வச்சுக்கிறேன்.
8250, 300, 8300, 350,
சரி, நான் காமிட்டு வந்துட்டேன்
வேணாம், சும்மா இருக்கிறியா?
8350, 8350, 8300, 400, 8400, 8450, 8450, 8450, 8450, 8450, 8450.
காலைலையா. நான் வந்து கால் பண்ணட்டுமா? ஆ சரி சரி.
நீங்கள் ஏலம் விடும்போது பார்த்துருப்பீங்க, இந்த பாட்டி வந்து ஏலம் விடும்போது அதுலேருந்து ஒரு 2 மீன் எடுத்து ஒரு அன்னக்குடையில் வைப்பாங்க பார்த்தீங்களா? அது மாதிரி மொத்த மீனையும் சேர்த்து ஊர் மீன்னு சொல்லி ஏலம் விடுறாங்க. அந்த ஊர் மீன் வந்து ஒரு 4000 ரூபாயிலேருந்து 4500 ரூபா வரலும் போகுது. அந்த காசை இந்த ஊருக்காக செலவு பண்ணுவாங்களாம். அதுதான் வந்து இந்த ஊரோட வந்து ரூல்ஸ் தான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஏலம் முடிஞ்சிடுச்சு. இப்போ நீங்கள் பீச் சைடு வந்தீங்கன்னா அந்த நெட்டில் இருக்கிற மீனெல்லாம் எடுத்து போடுவாங்க. இன்னும் ரேட்டு கம்மியாக நீங்கள் வாங்கிட்டு போகலாம். 100 ரூபாய்க்கு வந்து கவர் ஃபுல்லாக கிழிச்ச மீன் வாங்கிட்டு வந்தேன் நான். வெறும் 100 ரூபா ஒரு கவர் ஃபுல்லாக வாங்கிட்டு வந்தேன். அதே மாதிரி நண்டும் அது மாதிரி காரப்பொடி எல்லா மீனும் வந்து உங்களுக்கு ரொம்ப கம்மியாகவே கிடைக்கும் ஏலம் முடிச்சு நீங்கள் வாங்கினீங்கன்னா. இந்த குப்பத்தை விட்டு வரத்துக்கு எனக்கு மனசே கிடையாது. எவ்வளவோ குப்பத்துக்கு போயிருக்கேன், எவ்வளோ வீடியோ எடுத்திருக்கேன். ஆனால் இந்த குப்பை மாதிரி எங்கேயுமே இல்லைங்க. அவ்வளோ தங்கமான மனசாக இருக்கார் எல்லாருக்குமே இங்கே. சரி, நம்ம இந்த வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும், பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.